செம்மேல் உள்ளம். இனிமேல் புலவனை ஆற்றுப்படுத்தும் பகுதி வருகிறது. இதுவரைக்கும் முருகனை பற்றிய செய்தியை பொதுவாகச் சொன்னார். அத்தகைய முருகனிடத்தில் அன்பு பூண்டு அவனுடைய திருவடியை அடைய வேண்டுமென்று விரும்பும் ஒரு புலவனை பார்த்து முருகப்பெருமானுடைய திருவருள் பெற்ற மற்றொரு புலவன் இவ்வாறு சென்றால் முருகப்பெருமானை கண்டு இன்புறலாம் என்று சொல்லும் வகையில் அமைந்திருக்கிறது திருமுருகாற்றுப்படை. அதற்கு ஏற்றபடி இதுவரைக்கும் முருகனை வர்ணித்த புலவர் இனி எதிர்நின்ற புலவனை பார்த்து அவன் புறப்பட்டதை பாராட்டி ஆற்றுப்படுத்த தொடங்கிறார். தேசு பொருந்திய திருவுருவம், அடைந்தாரை காக்கும் மரணமாகிய திருவடி, தீயவரை அழிக்கும் திருத்தோள், தெய்வ யானையாகிய கற்புடைய தேவி அமர்ந்த பக்கம், கடம்ப மாலை அணிந்த திருமார்பு, காந்தளங்கண்ணியை அணிந்த திருமுடி, சூரனை அழித்த சுடர்வேல், இவற்றோடு விளங்குகிற செவ்வண்ண பெருமானாகிய முருகனுடைய புகழ் சொல்லில் அடங்குமா? அறிந்து கொள்ளத்தான் முடியுமா? அவன் யாரும் அறிய முடியாத பெரும் புகழை உடையவன். எய்யா நல்லிசை செவ்வேர் சேயை, அறிய முடியாத நல்ல புகழையும் சிவந்த வேலையும் உடைய முருகன். இந்த கோலத்தோடு விளங்கும் முருகனுடைய திருவடியை பற்றி கொண்டு நலம் பெற வேண்டும் என்ற ஆர்வத்தோடு ஒரு புலவன் புறப்பட்டிருக்கிறான். ஆசை இருக்கிறதேயன்றி வழி தெரியாது. ஆறு இன்னதென்று தெரியாத அவனுக்கு இதுதான் வழி என்று காட்ட முன்வருகிறார் நக்கீரர். முருகன் திருவருளை பெற வேண்டும் என்று விரும்பி புறப்பட்டவனை வழிகாட்டும் புலவர் தட்டி கொடுக்கிறார். இது பெருந்தன்மை உள்ளவர்களின் இயல்பு. நீயா முருகனை காணப்போகிறாய்? எனக்கு என்ன தகுதி இருக்கிறது? தானம் செய்தாயா? தவம் செய்தாயா? பொறி புலன்களை அடக்கினாயா என்று கேட்டு அச்சுறுத்தி கேட்பவனை நமக்கும் முருகன் அருளுக்கும் நெடுந்தூரம் என்று எண்ணும்படி செய்திருக்கலாம். அப்படி செய்கிறவர்கள் இருக்கிறார்கள். கடவுளை தொழுவதும் பூசை பண்ணுவதும் பாடுவதும் தங்களுக்கே உரிய தனியுரிமை என்றும் நினைக்கிறவர்கள் சிலர் இருக்கிறார்கள். இறைவனைப் போல யாவருக்கும் இரங்கும் கருணையாளன் யாரும் இல்லை. அவனுக்கு வேண்டாதவர் யாரும் இல்லை. கடவுள் இல்லை என்று சொல்கிறவர்களுக்கும் வேண்டிய வாழ்வை அளிக்கும் பரமதயாளு அவன். அவனுடைய அருள் பெற்ற பெரியவர்களுக்கு உலகமெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்ற கருணையே மீதுர்ந்து நிற்கும். வையகமும் தூயர் தீர்கவே ஞாலம் நின் புகழே மிக வேண்டும் என்று ஞான சம்பந்த பெருமான் திருவாய் மலர்ந்தருளினார். ஆகவே இறைவனை நாடிச் செல்பவர்களுக்கு ஊக்கம் ஊட்டி நல்வழிப்படுத்துவது அவர்கள் இயல்பு. இங்கே நக்கீரர் முருகனை காணச் செல்லும் புலவனுக்கு ஊக்கம் உண்டாகும் வகையில் பேசுகிறார். அப்பா, நீ நல்ல காரியம் செய்தாய்.
நன்மையே விரும்பி இப்படி ஒரு குறிக்கோளை நீ மேற்கொண்டாயே, உன் நலம்புரி கொள்கை பாராட்டுவதற்குரியது என்று முதலில் சொல்கிறார். அப்பால் அவனுடைய உறுதியை பாராட்டுகிறார். நலத்தை பெற வேண்டும் என்னும் ஆசை யாவருக்கும் இருக்கிறது. அதற்குரிய வழி இன்னதென்று பெரியவர்கள் சொல்ல கேட்கிறோம். அந்த வழியில் செல்பவர்களை கண்டால் பாராட்ட தயாராக இருக்கிறோம். ஆனால் அந்த காரியத்தை நாமே செய்ய முன்வருவதில்லை. இது பெரிய விசித்திரம். இந்த உடம்பு நிலையாது என்பது யாவருக்கும் தெரியும். இந்த வாழ்க்கையின் இறுதியில் மரணம் சம்பவிக்கும் என்பதும் யாவருக்கும் தெரிந்த செய்திதான். எப்போதும் போல் உண்டும் உடுத்தும் புலன்களுக்குரிய இன்பத்தை நுகர்ந்தும் உறங்கியும் வாழ்ந்து வந்தால் நாம் முன்னேற முடியாது. மரண துன்பத்தை நம்மால் மாற்றிக்கொள்ள முடியாது என்பதும் நமக்கு தெரியும். ஆனால் இந்த உலகியல் முயற்சிகளை விட்டோ அல்லது இவற்றிற்கு இடையிலோ இறைவன் அருளை பெற தீவிரமாக ஏதும் நாம் செய்வதில்லை. நமக்கு எப்போதாவது நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் தோன்றினால் அது புராண வைராக்கியமாகவும் பிரசவ வைராக்கியமாகவும் சிறிது நேரம் இருந்து மறைந்து போகிறது. பழையபடி எப்போதும் உள்ள வாசனைகள் வந்து கப்பிக்கொள்கின்றன. ஆகவே நலத்தை விரும்பும் எண்ணம் இருந்தால் மட்டும் போதாது, அந்த துறையில் செயலாற்ற வேண்டும். எண்ணுகிறவர்களே குறைவுதான், அவர்களிலும் செயலில் புகுபவர்கள் மிக மிக குறைவு. இந்த உண்மையை உணர்ந்து வழிகாட்ட புகுந்த புலவர் பெருமான், அப்பா உன் கொள்கை நல்லது, அதற்கு மேல் நீ துணிந்து அந்த கொள்கையின்படி நடக்க துணிந்தாயே, அது மிக மிக நல்லது என்கிறார். நம்மிடத்தில் அனாதி காலமாக உள்ள வாசனைகள் எளிதில் நீங்குவதில்லை. பிரபஞ்ச வாசனை சேராக நம்மிடம் ஒட்டி கொண்டிருக்கிறது. அதை இறைவன் அன்பு நீரில் கழுவிக்கொள்ள வகை உண்டு. அப்படி கழுவிக்கொள்ள துணையாக இருக்க வேண்டும் என்ற இறைவன் இந்த உடம்பையும் இதில் பல நுட்பமான காரணங்களையும் பூமியையும் போகத்தையும் தந்திருக்கிறான். நீராடப் போய் சேற்றை பூசிக்கொண்ட கதையாக இந்த வசதிகளை வைத்துக்கொண்டு இறைவனுக்கு தொண்டு பூண்டு வாழ்வதை விட்டுவிட்டு மீண்டும் பிரபஞ்ச வாசனையை மிகுதிப்படுத்திக் கொள்கிறோம். இறைவன் திருவருள் நம்மை இந்த பிரபஞ்ச சேற்றினின்றும் மீட்க வேண்டும். அருணகிரியார் கந்தர் அலங்காரத்தின் முதற் பாட்டில் இறைவன் தமக்கு பிரபஞ்ச சேற்றை நீக்குவித்தான் என்று பாடுகிறார். பேற்றை தவஞ்சற்றும் இல்லாத என்னை பிரபஞ்சம் என்னும் சேற்றை கழிய வழிவிட்டவா என்பது அவர் திருவாக்கு. நம்மை தலைக்குள் அகப்படுத்தி வைத்திருக்கும் இந்த பிரபஞ்சத்தை விடுவதற்கு நாம் சித்தமாக இல்லை. இந்த உடம்பை நாம் கட்டுப்படுத்தாமல் உடம்புக்கும் இந்திரியங்களுக்கும் மனதுக்கும் அடிமையாக்கி விட்டோம். இந்த தொடர்பை விடுவதற்கு நமக்கு மனம் வருவதே இல்லை. சில பேர்களுக்கு தம் வீட்டில் தூங்கினால்தான் தூக்கம் வரும். வேறு இடங்களுக்கு சென்று படுத்தால் நல்ல தூக்கம் வருவதில்லை. நம் உடம்பு, நம் வீடு, நம் ஊர், நம் மனிதர்கள் என்ற சூழ்நிலை நம்மினும் வேரூன்றி இணைந்திருக்கின்றன. அவற்றை உதறித்தள்ளும் எண்ணம் நமக்கு வருவதில்லை. ஒரு கால் வந்தாலும் உறுதியாக நிற்பதில்லை. பழகின இடத்தை விட்டு பூனை செல்லாது என்பார்கள். நாமும் அப்படித்தான் இருக்கிறோம். நாம் பல பிறவிகளில் பிறந்து பழகி போன இடம் பிரபஞ்சம். இதை விட்டுவிட நமக்கு என்றும் மனம் வருவதில்லை. ஆனால் இதனினும் சிறந்த இடம் ஒன்று கிடைக்கும் என்ற உறுதியான நம்பிக்கை ஒருவனுக்கு உண்டானால் எதையும் விட்டுவிட்டான். இந்த நாட்டில் பெண்களின் வாழ்க்கையை பார்க்கலாம். தந்தை வீட்டில் எல்லா வகையான வசதிகளுடனும் வாழ்கிறாள் பெண்.
தாயையும் தந்தையையும் விட்டு பிரிகிறதே இல்லை. எங்கே போனாலும் தாயோடு தான் செல்லுகிறாள். அவளுக்கு திருமணமாகின்றது. அப்பால் கணவனோடு வாழ புறப்பட்டு விடுகிறாள். தாய் தந்தையரிடம் எவ்வளவு பற்றுடையவளாக இருந்தாலும் இப்போது கணவன் வீட்டுக்கு போய் வாழ வேண்டும் என்ற எண்ணமே மேலோங்கி நிற்கிறது. கணவனிடம் உள்ள காதல் பழைய பற்றையெல்லாம் போக்கிவிடுகிறது. இவ்வளவு காலம் பழகிய உறவினர்களையும் தாய் தந்தையர் இடத்தையும் விட்டுவிட்டு இதுகாரும் பழகியறியாத ஆடவனோடு வாழப் போய்விடுகிறாள். அவ்வண்ணமே ஆண்டவனிடம் காதல் மீதுந்ததால் எந்த பச்சையும் விடும் உறுதி வந்துவிடும். அவை தாமே நழுவிவிடும். இங்கே தான் பலகாலம் பயின்று வாழ்ந்த இடத்தை விட்டு புறப்பட்டிருக்கிறான் புலவன். அந்த புலத்தை பிரிந்து எப்போதுமே வேறிடம் சென்று தங்கிவிடும் துணிவோடு இந்த செலவை மேற்கொண்டிருக்கிறான். அப்படி பிரிவதற்கு முன்னால் வேறு ஒன்றை பற்றி கொள்ளும் உறுதி அவனுக்கு உண்டாயிருக்கிறது. செவ்வேலை திருக்கரத்தில் ஏந்திய செம்மேனி பெருமானாகிய முருகனுடைய திருவடியை புகலிடமாக பற்றி வாழ வேண்டும் என்ற எண்ணம் அவன் உள்ளத்தில் வேரூன்றிருக்கிறது. வெறும் எண்ணமாக முளைத்தது வழிபெற்று கொள்கையாக கடைப்பிடியாக லட்சியமாக விளைந்திருக்கிறது. முருகனுடைய சேவடியை விருப்பத்துடன் சென்று சேர வேண்டும் என்ற எண்ணம் ஒரு உள்ளத்தில் எழுமானால் அது பெரிய உள்ளம். உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் என்பது திருக்குறள். உயர்ந்தவற்றையே உள்ளத்தால் நாட வேண்டும். உயர்ந்தவற்றில் எல்லாம் உயர்ந்தது பரம்பொருள். அதனை பற்றி கொள்ள எண்ணும் உள்ளம் உயர்ந்து கொண்டே இருக்கும். அது பெருமை பெற்ற நிறைவு பெற்ற உள்ளம். அதை செம்மல் உள்ளம் என்று சொல்கிறார் நக்கீரர். இறைவன் சேவடியாகிய நிரந்தரமான வீட்டை அடைந்து வாழ வேண்டும் என்ற பெருமையுடைய எண்ணத்தை உடையது அந்த உள்ளம். சேவடி படரும் செம்மல் உள்ளமுடு செம்மையாகிய திருவடியை சென்று அடையும் பெருமையான உள்ளத்தோடு உள்ளத்தில் இருந்த விருப்பம் கொள்கையாக இதை செய்துவிட்டுத்தான் மறுகாரியம் பார்க்க வேண்டும் என்ற விரதமாக மாறியது. அந்த விரதம் நன்மையை விரும்பி மேற்கொண்டது. நலம்புரி கொள்கை. நன்மையே விரும்பி மேற்கொண்ட கடைப்பிடியை உடைய விரதமாக விருப்பம் உறுதி பெற்றால் அந்த கொள்கையை சாதித்துக் கொள்ளும் முயற்சி உடனே தோன்றுகிறது. ஒரு லட்சியத்தை முன்வைத்து அது தோன்றுகிறது. அதனால் இதுகாரும் இருந்த இடத்தையும் நிலையையும் விட்டு புறப்பட்டு விடுகிறான். சேரும் சகதியும் நிறைந்த இடத்தில் ஒருவன் வசிக்கிறான். அதுவே அவனுக்கு பழக்கப்பட்டு போகிறது. அதை விட்டு வா என்றால் அதற்கு துணிவு உண்டாவதில்லை. இது போனால் இன்னும் மட்டமான இடமாக கிடைத்தால் என்ன செய்வது என்ற பயம் வேறு இருக்கிறது. சென்ம வாசனை செருப்பால் அடித்தாலும் போகாது என்பார்கள். எத்தனை படித்தாலும் கேட்டாலும் நம்மிடம் ஊறி இருக்கும் பழக்கத்தை விடவும் நாம் பழகிய இடத்தை விடவும் மனம் எளிதில் வராது. நற்றிணை என்னும் சங்க நூலில் ஒரு அருமையான தொடர் வருகிறது. பழகிய பகையும் பிரிவு இன்னாதே என்கின்றார் ஒரு புலவர். பகையாக இருந்தாலும் பல காலம் பழகிவிட்டால் அதை சகிப்பதே வழக்கமாகிவிடும். அது இல்லாவிட்டால் நம் வாழ்க்கையில் ஏதோ குறைந்துவிட்டது போன்ற உணர்ச்சி உண்டாகும். நாள்தோறும் எதிர் வீட்டுக்காரன் நம்மை மறைமுகமாக திட்டிக்கொண்டே இருக்கிறான். வாசலில் வந்து காரி துப்புகிறான். காலையில் வேலைக்கு போகும் முன்பு அரை மணி நேரம் அவனுடைய பகை முழக்கம் கேட்பது வழக்கமாகி விடுகிறது.
திடீரென்று அவன் இறந்து போகிறான். நாள்தோறும் குறிப்பிட்ட நேரத்தில் அவனது வசவுகளை காது கேட்டு பழக்கமாகிவிட்டமையால் இப்போது அந்த நேரத்தில் ஏதோ ஒன்றை இழந்துவிட்டது போன்ற உணர்ச்சி உண்டாகிறது. தினமும் எழுந்தால் அவன் ஏதாவது குறைத்து கொண்டிருப்பான். இப்போது வெறிச்சென்றிருக்கிறது என்று கூட சொல்கிறோம். அப்படி வெறிச்சென்றிருப்பது எதையோ இழந்த உணர்ச்சி இன்னாமையில் அது ஒரு வகை. இந்த உலகியலை நினைத்தே அந்த சங்கத்து காலத்து புலவர் பழகிய பகையும் பிரிவு இன்னாதே என்கிறார். இன்னும் ஓர் உதாரணத்தை பார்க்கலாம். நாம் நம் உடம்பை கண்டு அருவருப்பு கொள்வதில்லை. ஆனால் கடுமையான நோய்வாய்ப்பட்டு அங்கமெல்லாம் குறைந்து அழுகும் தொழுநோயை உடையவர்களுக்கு இந்த உடம்பு நிச்சயமாக இன்பம் தருவதில்லை, துன்பம் தருகிறது. பிறர் கண்டால் அருவருக்கும் தமக்கு கணந்தோறும் துன்பத்தை உண்டாக்கவும் காரணமாக இருக்கும் அதைவிட பெரிய பகை ஒன்று உண்டா? அதை வைத்துக்கொண்டு துன்புறுகின்றவன் அதை விட்டுவிட மனம் கொள்வதில்லை. தற்கொலை செய்து கொள்ள வழியாயில்லை. நாகரிகம் மலிய மலிய அதற்கு எத்தனையோ வழிகள் உண்டாகியிருக்கின்றன. மலையை நாட வேண்டாம், கடலை காண வேண்டாம், ரயில் இருக்கிறது, கார்கள் இருக்கின்றன, ஒரு கணத்தில் வேலையை முடித்துவிடும். ஆனால் அந்த உடம்பாகிய பகையை பெற்றிருப்பவர்களுக்கு அதை பிரிவதற்கு மனம் வருவதில்லை. இதைவிட வியப்பு வேறு உண்டா? இதை எண்ணி பார்த்தால் பழகிய பகையும் பிரிவு இன்னாதே என்பது எவ்வளவு சிறந்த உண்மை என்று புலனாகும். ஆகவே பழகிய இடத்தை விட்டு நிரந்தரமாக வேறிடத்துக்கு சென்று தங்குவது என்பது எளிதில் ஏற்றுக்கொள்ள முடியாத காரியம். அதை செய்ய தொடங்கி இருக்கிறான் புலவன். அழுக்கான இடத்தை விட்டு அழகான இடத்தை நோக்கி புறப்பட்டு விட்டான். ஆதலால் இந்த பயணம் செவ்வேல் சேயை சேவடி படரும் செம்மல் உள்ளமொடு நலமுறை கொள்கை புலம்பெறிந்த உரையும் செலவு ஆகிவிட்டது. இப்படி துணிந்து புறப்பட்டவனை பாராட்டத்தானே வேண்டும். அப்பா, நீ எண்ணிய காரியம் கைகூடும் என்று வாழ்த்துகிறார் நக்கீரர். உன்னுடைய நெஞ்சம் நல்ல நெஞ்சம், அதில் உண்டாகிய விருப்பம் இனிய விருப்பம், அது நன்கு நிறைவேறும். நீ நினைத்ததற்கு பன்மடங்கு நன்மைகளுடன் உனக்கு வந்து வாய்க்கும் என்று ஊக்கமூட்டுகிறார். இப்போதுதானே நான் வீட்டை விட்டு புறப்பட்டிருக்கிறேன். இன்னும் எத்தனை காலமாகுமோ அந்த இடத்தை அடைய? வழியும் தெரியாது, வழக்கும் தெரியாது. அத்தகைய நிலையில் இருக்கும் நான் போய் சேர வேண்டிய இடத்தை அடைய என் வாழ்நாளுக்குள்ளே முடியுமா என்று ஏங்குகிறான் பிரயாணி. நக்கீரர், அஞ்சாதேயப்பா, நீ நினைத்த காரியம் விரைவிலே கைகூடும் என்று சொல்ல வருகிறார். விரைவு என்பதற்கு ஒரு கால எல்லை வேண்டாமா? நீ எப்படியும் உன் வாழ்நாளுக்குள் முருகன் சேவடியை அடைந்து விடலாம். உன் வாழ்நாளுக்குள் முருகன் சேவடியை அடைந்து விட்டால் நீ மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பாய். எத்தனையோ பிறவிகளை எடுத்து காலம்போக்கிய உயிருக்கு இந்த பிறவிக்குள்ளே செக்க சிவந்த கழல் வீடு கிடைக்கும் என்றாலே அதிசயம்தான். இன்னும் பக்குவம் பெற்று பல பிறவிகளில் சாதனை செய்து அவனை அடையலாம் என்று சொன்னால் நிச்சயம் என்றே தோன்றும். அப்படியின்றி இந்த உடம்பு இருக்கும்போதே காணலாம் என்பது மிக மிக விரைவில் கிடைக்கும் வெற்றி என்பதில் ஐயம் இல்லை. இத்தேகமுடு காண்பேனோ என்று தாயுமானவர் ஏங்குகிறார். இன்னும் இருபது ஆண்டுகள் கிடைக்கும் என்றால் இன்னும் பெரிய ஆச்சரியம். இந்த ஆண்டு முடிவுக்குள் கிடைத்துவிடும் என்பது நம்பவே முடியாத வியப்பு. இந்த மாதிரி இந்த வாரம் இன்றைக்கே என்று குறுக்கிட்டு கொண்டே வந்தால் கால அளவு சுருங்க சுருங்க வியப்பின் அளவு பெருகிக் கொண்டே வரும்.
இறைவனே திருவருள் செய்தால் இந்த விரைவு உண்டாகும். நம் முயற்சியினால் சாதிப்பதாக எண்ணிக்கொண்டால் ஆச்சரியமாகத்தான் இருக்கும். நம் முயற்சிகளை கொண்டு நாம் வெற்றியை அளவிட இங்கே வகையில்லை. நம் முயற்சி மாத்திரம் முடியாது, அவனுடைய அருள் வேண்டும். அவன் ஆர்வத்துடன் வந்து அருள் செய்வதனால் தான் நாம் உய்கிறோம். நாம் அவன் பால் வைக்கும் அன்பை விட அவன் நம் பால் வைக்கும் அருள் கோடி கோடி மடங்கு பெரியது. நம்முடைய அன்பு குழந்தை பெருஞ்சுமையை தூக்க ஆசைப்படுவது போன்றது. அதை தூக்க வேண்டும் என்று குழந்தை முயலும் போது அம்மா ஒரு கை கொடுத்து தூக்கி வைத்து விடுகிறாள். ஆனால் குழந்தை தூக்கி வைத்ததாகவே நினைத்து விடுகிறது. அதுபோல் நாம் அவனை அடைய வேண்டும் என்ற முயற்சியை தொடங்கினாலே ஆண்டவன் அருள் கூர்ந்து நமக்கு உதவி செய்ய ஓடி வருகிறான். நாம் அவனை நோக்கி ஓரடி எடுத்து வைத்தால் அவன் நம்மை நோக்கி நூறடி எடுத்து வைத்து வருகிறான். நம் அன்பை விட அது எத்தனையோ மடங்கு பெரியது. தீர்ந்த அன்பாய அன்பர்க்கு அவரினும் அன்ப போற்றி என்பது திருவாசகம். நம் முயற்சியை மட்டும் கணக்கு பண்ணினால் நாம் அவனை அடைவது இன்ன காலம் என்று சொல்ல இயலாது. அவன் அருள் வந்து அணைக்கும் என்றால் அதற்கு காலதாமதமே வேண்டாம். எந்த கணக்கிலும் அவனை அடையலாம். ஆதலின் இந்த பயணம் நிறைவு பெறுவதென்பது அவன் திருவுள்ளத்தை பொறுத்தது. அவன் நினைத்தால் இந்த பிறவியிலே, இந்த ஆண்டிலே, இந்த மாதத்திலே, இந்த வாரத்திலே, இன்றாய ஒரு நாளிலே நமக்கு நலம் உண்டாகும் என்று சொல்வது கூட பிழை. இந்த கணத்திலே கிடைக்கும். அதை எண்ணியே பயணம் புறப்பட்ட புலவனை பார்த்து இன்ன பெருதி நீ முன்னிய வினையே என்று கூறுகிறார். இன்னே இப்பொழுதே இதை காட்டிலும் விரைவான காலமில்லை. இது நம்முடைய முயற்சி வேகத்தை எண்ணிச் சொன்னது அன்று, முருகனுடைய கருணை வேகத்தை நினைந்து சொன்னது. இவ்வாறு இறைவன் திருவடியை அடைவதை லட்சியமாக கொண்ட உண்மையான அறிவாளியை பார்த்து அவள் முயற்சிக்கு ஊக்கம் ஊட்டுவராகி இப்போதே நீ நினைத்த காரியத்தின் பயனை அடைவாய் என்று சொல்லி மேலே வழிகாட்டப் போகிறார் நக்கீரர். செவ்வேல் சேயை சேவடி படரும் செம்மல் உள்ளமுடு நலமுறை கொள்கை புலம்பிரிந்து உறையும் செலவு நீ நயத்தனை ஆயின் பலவுடன் நன்னர் நெஞ்சத்து இந்நசை வாய்ப்பை இன்னே பெருதி நீ முன்னிய வினையே. சிவந்த வேலையுடைய செந்நிற பிரானாகிய முருகனுடைய செம்மையான திருவடியைச் சென்று அடையும் பெருமை பெற்ற உள்ளத்தோடு நன்மையை விரும்புகின்ற கடைப்பிடியோடு இதுகாரும் பழைய இடத்தை பிரிந்து சென்று வாழ்வதற்குரிய யாத்திரையை நீ விரும்பியானால் பல வகையான நன்மைகளுடன் நன்றாக உன்னுடன் நெஞ்சத்தில் உள்ள இனிய விருப்பமெல்லாம் நிறைவேறும் வகையில் இப்போதே நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறும் என்று சொல்கிறார். செம்மல் பெருமை நிறைவு உள்ளம் ஊக்கம் என்றும் பொருள் கொள்ளலாம். எப்பொழுதுமே ஒவ்வொன்றும் நாம் நினைத்தால் அது நிச்சயமாக நடக்கும். அதுவும் நம் அப்பன் முருகனை கூப்பிட்டால் அவர் திருவடியை நினைத்தால் நினைத்தது அந்த நொடியே நமக்கு கிடைக்கும் என்று நக்கீரர் சொல்கிறார். முருகப்பெருமானை அடைய வேண்டும் என்ற ஆசை உள்ள ஒருவனுக்கு அந்த பெருமானது திருவருளை முன்னே பெற்ற புலவன் வழிகாட்டுவது திருமுருகாற்றுப்படை என்பதை பார்த்தோம். இறைவனை காண வேண்டும் என்ற ஆர்வத்தோடு புறப்பட்ட புலவனுடைய தகுதியை நலமுறை கொள்கை புலம்பெருந்துறையும் செலவு நியந்தனை என்று காட்டினார். இறைவனுடைய திருவருளை பெற விரும்புகிறவர்கள் அங்கு ஒரு காலும் இங்கு ஒரு காலும் வைத்தால் அதனை அடைய முடியாது. ஏதேனும் ஒன்றையே திண்மையாக எண்ணி பற்றி கொள்ள வேண்டும். உலகத்தில் பற்றும் இறைவனிடத்தில் பற்றும் ஒன்றுக்கொன்று மாறுபாடானது. உலகத்தில் வாழ்வது வேறு, பற்று வைத்தல் வேறு. இறைவனிடத்தில் பற்று உடையவர்கள் எல்லா பொருள்களிடமும் உறவு கொண்டாடலாம். ஆனால் உலகத்தில் பற்றுள்ளவர்கள் இறைவனோடு பற்று கொண்டாடுவது இயலாது.
எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு செய்து ஒரு நெறிப்பட்டு வாழ்பவனுக்கு அந்த உயிர்களுக்கு எல்லாம் தலைவனாகிய ஆண்டவனிடத்தில் சிறந்த பற்று இருக்க வேண்டும். அப்போதுதான் உயிர்களிடத்தில் உள்ள அன்பும் நிரந்தரமாக இருக்க முடியும். ஆகையால் பல காலமாக இருந்த பற்றை விட்டுவிட்டு இறைவனை அடைய வேண்டுமென்ற காதலோடு புறப்பட்டாயே, நீ உன் பயணத்தை வெற்றியுடன் முடிப்பாய் என்று கூறுவது போல ஆசி கூறுகிறார் நக்கீரர். இனி முருகப்பெருமான் இருக்கிற இடங்கள் என்னவே என்று சுட்டிக்காட்ட வருகிறார். எடுத்தவுடன் திருப்பரங்குன்றத்தை சொல்கிறார். மதுரை மாநகரில் வாழ்ந்தவர் நக்கீரர். ஆகையால் அவர் திருமுருகாற்றுப்படை பயணத்தை திருப்பரங்குன்றத்திலிருந்தே தொடங்குகிறார். அங்கே இருந்து திருச்சீரலைவாய் சென்று அப்பால் வடக்கே சென்று திருவாவினன்குடியை அடைந்து அங்கிருந்து கிழக்கே சென்று திருவேரகத்தை வணங்கி பல மலைகளையும் ஒரு சுற்று சுற்றிவிட்டு கடைசியில் மதுரையை அடுத்த பழமுதிர்ச்சோலையில் வந்து முடிக்கிறார். இது வலமாக வரும் பயணமாக இருக்கிறது.